வீரப்பனாரை நான் பார்த்தது உண்டு. அந்த வீரப்பனாரை நான் எப்படி எனக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சது எப்படிங்கிறதான் அந்த வீடியோ சொல்ல போனா கிராமப்புறங்கள்ல வந்து அது பஞ்சாயத்துனுவாங்க, கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு சொல்றாங்க.
பஞ்சாயத்து பதிவில் இன்னைக்கு நான் பார்க்க
இது வந்து பஞ்சாயத்து பேசுறாங்கப்பா, பஞ்சாயத்துப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஊருக்கு கொண்ட மந்திரி கொண்ட தர்மகர்த்தா கோடு வீரப்பனாரை வந்து சந்திக்க வேண்டும்.
குழு
அப்படி வீரப்பனாரை நீங்கள் வந்து சந்திக்காது விட்டால் வீரப்பனாருடைய துப்பாக்கி தான் வந்து உங்களை வீரப்பனாருடைய குரு அப்படின்னு சொல்றது யாரு?
சந்திக்கும்.
நம்முடைய சேவி கவுண்டர் அப்படின்னு சொல்லக்கூடியதான் வீரப்பனாருடைய குரு. அவரு பாத்தீங்கன்னா அங்கிருந்து பாத்தீங்கன்னா மாதையன் மகளும் வீரப்பனாருடைய மனைவி முத்துலட்சுமியும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால சந்திக்கிறாங்க.
அவருடைய அண்ணன் மகள்
அப்படி சந்திக்கும் போது வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். இன்று வீரப்பனாரை சார்ந்த ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவு தான் நம்ம பார்க்க போறோங்க. இதுல குறிப்பா வீரப்பனாரை சார்ந்த நிறைய வீடியோ பதிவு, அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய நடந்தது, கோயில், இது மாதிரி நிறைய வீடியோ பதிவு போட்டிருக்கேன். இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், இவ்வளவு வீடியோ பதிவுலாம் போற வீரப்பனாரை நீங்க பார்த்தது உண்டா அப்படின்னு கூட கேட்கலாம். சந்தித்து பார்த்தது உண்டு. வீரப்பனாரை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அது சொல்ல போனா ஒரு சின்ன வயசா இருக்கு, எனக்கு ஒரு சிறு வயசா இருக்கும்போது வீரப்பனாரை நான் பார்த்தது உண்டு. அந்த வீரப்பனாரை நான் எப்படி எனக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சது எப்படிங்கிறதான் அந்த வீடியோ பதிவுல இன்னைக்கு நான் பார்க்க போறேங்க. இப்ப சொல்ல போனா நம்மளுடைய காட்டுராஜா Veerappan வந்து வனத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி காலகட்டங்கள்ல வந்து அவர் மிகவும் வீரப்பனார் வந்து கட்ட பஞ்சாயத்து வந்து நிறைய பேசுவார். புது பொண்ணு புது மாப்பிள்ளை இவர்கள் ஏதாவது பிரச்சனை, இல்ல வீட்டுல இருக்கக்கூடிய இது மாதிரி குடும்ப பிரச்சனை, இல்ல காடு பக்கத்துல இருக்காங்க பங்காளிகளுடைய காடு பிரச்சனை, புலி பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. பக்கத்து காட்டுல ஏன் சேர்த்து ஓடிட்டான், இவன் மாத்தி அங்க ஓடிட்டான், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து வீரப்பனார் அந்த காலகட்டங்கள்ல வந்து அவர் பஞ்சாயத்து சொல்ல போனா கிராமப்புறங்கள்ல வந்து அது பஞ்சாயத்துனுவாங்க, கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பஞ்சாயத்து பேசுறாங்கப்பா, பஞ்சாயத்துப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஊருக்கு கொண்ட மந்திரி கொண்ட தர்மகர்த்தா கோழுக்காரன் அப்படின்னு சொல்லி கிராமப்புறங்கள்ல வந்து இதெல்லாம் வந்து ஒரு நிர்ணயம் பண்ணி வச்சிருப்பாங்க. அதையும் தாண்டி வீரப்பனார் செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் என்னன்னு கேட்டா, காட்டுக்கு ராஜா மாதிரி அவர் எல்லாருக்குமே வந்து சிறப்பா வந்து நியாயம்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் வந்து எல்லாமே சொல்லக்கூடியது வந்து கிராமப்புறங்கள்ல வந்து நியாயம் பேசுறாருப்பா, ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தர்மமான வார்த்தை தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீரப்பனார் பேசின ஒரு அற்புதமான ஒரு தகவல். அந்த சார்ந்த நான் வீரப்பனாரை எப்படி நான் சந்திச்சேன், எனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எப்படி கிடைச்சது அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. என்னுடைய தாய் மாமாவுக்கு வந்து என்னுடைய அக்காவை வந்து திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறைஞ்சது அந்த காலங்கள்லாம் வந்து ரொம்பவும் ஒரு 35-40 ஆண்டுகளுக்கு முன்னெல்லாம் குறைஞ்சது ஒரு 35 ஆண்டுகளுக்கு மேல இருக்கும். அந்த காலகட்டங்கள்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, வயசு ரொம்ப கம்மியா இருக்கும்போதே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த காலகட்டத்திலலாம் யாரும் இவ்வளவு வயசு அவ்வளவு வயசுலாம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது எங்க அக்கா வந்து ஒரு சின்ன வயசுலயே எங்களுடைய தாய் மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறாங்க. அப்ப கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய அக்கா வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் எங்க தாய் மாமனோட இருக்காங்க. குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு என்ன பண்றாங்க, எங்க அக்கா வந்து வாழ மாட்டேன், எனக்கு தாய் மாமனாலாம் இருக்க மாட்டேன், என்னால அங்க வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க அக்கா வந்து அங்கிருந்து வந்துடுறாங்க. கருத்து வேறுபாடின் காரணத்தினால அவங்க வந்து எங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க எங்க அக்கா.
அப்படி வீட்டுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் எங்க அக்கா அங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அப்ப எங்களுடைய தாய் மாமன் அவங்க சைட்ல இருந்து வந்து எங்க அக்கா வந்து கூப்பிடுறாங்க. அவங்க எங்க அக்கா போக மாட்டுறாங்க. இது எல்லாமே இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்ப என்னுடைய தாய் மாமனுடைய அண்ணன் பெரிய 2 பேரும் என்னுடைய தாய் மாமன்கள் வந்து ஒருத்தர் சின்னவர், அடுத்தது பெரியவர். என்னுடைய தாய் மாமன், மூத்த தாய் மாமன் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனாருடைய கூட்டாளியுடன் ஏதோ ஒரு பழக்க வழக்கங்கள் ஏதோ தொடர்பு இருந்திருக்கும் போல இருக்கு. ஏதோ என்ன பண்ண பார்த்துட்டு இருந்த பாரு இருக்குது. எங்களுடைய இந்த மாதிரி எங்க அக்கா வாழாத விஷயத்தை வந்து என்னுடைய தாய் பெரிய மூத்த தாய் மாமன் என்ன பண்றாரு, வீரப்பனாருடைய கூட்டாளிகிட்ட வந்து இந்த மாதிரி தகவல் சொல்றாரு. இந்த மாதிரி எங்க அக்கோட்டு பொண்ணு வந்து எங்களுடைய தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பொண்ணு எங்க தம்பியோட வாழலை, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி உடனே அந்த வீரப்பனாருடைய கூட்டாளிக்கு சொல்றாங்க. வீரப்பனாருடைய கூட்டாளிக்கு சொன்ன உடனே அந்த கூட்டாளி என்ன பண்றாரு, வீரப்பனாருக்கே தெரியாம ஒரு லெட்டர் கடிதத்தை கொடுக்குறாரு. அவர் எப்படி கொடுக்குறாரு, 2-3 நாள்களுக்குள் வீரப்பனாரை வந்து சந்திக்க வேண்டும். அப்படி வீரப்பனாரை நீங்கள் வந்து சந்திக்காது விட்டால் வீரப்பனாருடைய துப்பாக்கி தான் வந்து உங்களை சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்துல வந்து எழுதி வந்து எங்க அப்பா கிட்ட கிடைக்குது. அப்பெல்லாம் நாங்க வந்து எங்களுக்கு சொல்ல போனா நல்லா ரொம்ப சின்ன வயசு. எங்க அப்பா கிட்ட அந்த கடிதத்தை கிடைச்ச உடனே எங்க அப்பா என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா பயந்துடுறாரு. சின்ன வயசுல வீரப்பனாருடைய இந்த மாதிரி கேஸ் இந்த மாதிரி பிரச்சனை இல்லாத காலகட்டங்கள்ல அவருடைய குலதெய்வம் ஊத்தங்கர வல்ல முனீஸ்வரர் கோயில் எங்க காட்டுல பக்கத்துல தான் இருக்கு. அவர் வந்து கெடாயெல்லாம் வெட்டி போட்டு இங்க இருக்கவங்க நிறைய சாப்பிட்டு இருக்காங்க, போயிருக்காங்க, தெரியும். ஆனா இந்த பக்கத்துல இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் கூட தெரியும். தெரிஞ்சாலுமே கூட லெட்டர்ல என்ன எழுதியிருக்காங்க, 2-3 நாள்களுக்குள் வீரப்பனாரை சந்திக்காவிட்டால் வீரப்பனாருடைய துப்பாக்கி தான் வந்து உங்களை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல பார்த்தோன்னே எங்க அப்பா பயந்துடுறாரு. எங்க அப்பா பயந்துட்டு என்ன பண்றாரு, எப்படா என்னடா அப்படி பண்றது, Veerappan இப்படி எழுதி கொடுத்துட்டானே, ஐயோ பயமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா யோசிக்கிறாரு. யாரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கும் போது வீரப்பனாருடைய நெருங்கிய பங்காளி அப்படின்னு சொல்லலாம். வீரப்பனாருடைய நெருங்கிய பங்காளி, அவரு பேரும் Veerappan தான். அதை என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா, பாலவாடி அருகாமையில் இருக்கும் முனியமுட்டு முத்து மகன் Veerappan அப்படின்னுவாங்க. வீரப்பனாருடைய நெருங்கிய பங்காளி தான் முனியமுட்டு முத்து மகன் Veerappan அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே எங்க அப்பா என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, பயந்துட்டு போய் நேரா அந்த முனியமுட்டு முத்து மகன் வீரப்பனை போய் எங்க அப்பா சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு சொல்றாரு, அந்த லெட்டர்ல இருந்த விஷயத்த சொல்றாரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா Veerappan இந்த 2-3 நாள் வந்து பார்க்கலன்னா உங்களை வந்து என்னுடைய துப்பாக்கி தான் பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி எழுதி கொடுத்துட்டாங்களே, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா புலம்புறாரு அந்த யார்கிட்ட, அந்த முனியமுட்டு முத்து மகன் Veerappan கிட்ட. அப்ப பார்த்த உடனே அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த Veerappan பார்த்துட்டு, மாமா நீங்க ஒன்றும் பதற வேண்டாம், Veerappan எங்க பங்காளி தான், நான் வீரப்பனை நான் ஒன்றும் என்ன நான் பேசிக்கிறேன், நான் போய் பார்க்கலாம், ஒரு 2-3 நாள் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களை கூட்டி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனியமுட்டு முத்து அவர் முத்து மகன் Veerappan சொல்லிடுறாரு. சரி வந்துடுறாரு. அதன் பிறகு என்ன பண்றாரு, எங்க அப்பா வந்து ஒரு 2-3 நாள் வெயிட் பண்றாரு. 2-3 நாள் கழிச்சுட்டு வீரப்பனாரை அப்பதான் நம்ம பாக்குறதுக்காக போறோங்க. அப்ப யார் யாரெல்லாம் போறாங்க வீரப்பனாரை பாக்குறதுக்கு, முனியமுட்டு முத்து மகன் Veerappan, அடுத்தபடியா எங்க அப்பா, அதுக்கு அடுத்தது எங்க அக்கா, அதுக்கு நான் அப்ப நான் சின்ன வயசா இருக்கேன் இல்லையா, நாங்க 4 பேரும் அவரை வந்து வீரப்பனாரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டிட்டு போறாரு. எங்க கூட்டிட்டு போறாருன்னா கேட்டீங்கன்னா, Veerappanar வந்து ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, அந்த மாதிரி காலகட்டங்கள்ல வந்து அவருக்கு வந்து கல்யாணம் வராத கண்டிஷனு. அப்பதான் அவருக்கு திருமணம்லாம் ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. அப்பதான் அவர்களுடைய அவருடைய மனைவி இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி சூழ்நிலையில எங்க இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, கோயந்துப்பாடிக்கு அருகாமை இருக்கும் செட்டிப்பட்டி அப்படின்னுவாங்க. செட்டிப்பட்டி அடுத்ததுதான் அந்த காவேரி ஆத்தை தாண்டினா யாமனூர். ஒரு ரெண்டு யாமனூர் சொல்லுவாங்க, கிழக்கு யாமனூர், மேற்கு யாமனூர்னுவாங்க. இந்த மேற்கு யாமனூர்ல இருந்து நேரா உள்ள போனாங்களா, நடந்து போனாங்களா சிங்காபுரம். குறிப்பா வீரப்பனார் வந்து சிங்காபுரத்துல தான் வந்து வீரப்பனார் வந்து ரொம்ப அதிகமா இருந்த இடம். சொல்லப்போனா சிங்காபுரத்துல தான் வீரப்பனார் வந்து அப்போ வாழ்ந்துட்டு இருந்த டைமிங்ல ரொம்ப அதிகமா இருந்த இடம். அந்த சிங்காபுரம் போற வழியிலேயே பாத்தீங்கன்னா மாதுகொட்டாய் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும். அந்த மாதுகொட்டாய்ங்கிற இடத்துலதான் வந்து வீரப்பனார் வந்து ஏராளமான நியாயம் பேசுனது, இந்த மாதிரி கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை எல்லாம் முடிச்சு வச்சது. அவர் சொல்லப்போனா வீரப்பனார் அந்த காலகட்டங்கள்ல வந்து அவர் நியாயம் பேசுறாரு, வீரப்பனார் ஏதாவது சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டாவே உடனே மறு பேச்சே கிடையாது. எவ்வளவு பெரிய நியாயமா இருந்தாலுமே டேய் நீ தப்பு ரைட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் வீரப்பனார் வந்து வெட்டி பேசக்கூடிய ஒரு மா மனிதர் அப்படின்னு சொல்லலாம். அதை சொல்ல போனா நான் மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே சொல்லுவாங்க. இன்னைக்கு உலக லெவல்ல வீரப்பனாருடைய அவருடைய பெருமையும் புகழும் போயிட்டு இருக்குது. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த யாமனூர் வந்து பாத்தீங்கன்னா செட்டிப்பட்டி பரசல்ல இருந்து இறங்கி போயிட்டு அதை தாண்டி பரசல் தாண்டி அந்த வழியா நாங்க யாமனூர் வழியா நடந்து அப்படியே போயிட்டு இருக்கிறோங்க. நாங்க 4 பேரும் போறோங்க, நடந்து போயிட்டு போறோங்க. யாமனூர் தாண்டி போயிட்டு இருக்கிறோம். சிங்காபுரம் போற வழியில அந்த மாதுக்குட்டாய் அப்படிங்கிற இடத்துல வீரப்பனார் மட்டும் இல்ல, வீரப்பனார் இருக்கிறாரு. வீரப்பனாருடைய கூட்டாளிகள் நிறைய ஏராளமான பேரெல்லாம் வராங்க. இந்த மாதிரி எங்களை மாதிரி நியாயம் பேச, இந்த மாதிரி இதை பத்தி நம்மளுடைய ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணவங்களாம் வந்து எல்லாரையும் நான் வீரப்பன்ட்ட நியாயம் சொல்றதுக்காக அவர்கிட்ட நிறைய பேர் வெயிட் பண்றாங்க. அப்போ வந்து வீரப்பனாருடைய கூட்டாளிகள் அவங்க இவங்க நிறைய இருக்காங்க, ஏராளமான பேர்லாம் இருக்காங்க. அப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, உடனே என்ன பண்றாரு, நேரா முனிமுட்டு முத்துமகன் Veerappan வந்து நேரா வீரப்பனை பாக்குறதுக்காக போறாங்க. நேரா போறாங்க. அவங்க போய் பார்க்கும்போது Veerappan இருக்கிறாரு, காட்டுராஜா Veerappan அங்க இருக்காரு. இவரை பார்த்த உடனே பங்காளி இல்லையா, உடனே பார்த்த உடனே Veerappan கூப்பிடுறாரு. காட்டுராஜா Veerappan என்னன்னு சொல்லி கூப்பிடுறாரு, பாப்பா வீரப்பா வா வா, என்ன என்னை இவ்வளவு தூரமா பார்க்க வந்திருக்கியே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த முனிமுட்டு முத்துமகன் வீரப்பனை பார்த்து காட்டுராஜா Veerappan கேட்கிறாரு. அப்படி கேட்ட உடனே, ஆனா உங்களை தானே பாக்குறதுக்காக வந்தேன், உங்களை நான் கொஞ்சம் பார்க்கணும்னா தேவன் மாமனாயமா அப்படின்னு சொன்னோடனே, சரி வாங்க என்ன மேட்ரு வா அப்படின்னு சொன்னோடனே, சரி வானா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிமுட்டு முத்துமகன் என்ன பண்றாரு, Veerappan அந்த முனிமுட்டு முத்துமகன் Veerappan இவங்க எல்லாமே தனியா அந்தாண்ட ஒரு பாறைக்கு உட்காரத்துக்கு போறாங்க. அப்ப நான் சின்ன வயசுங்கிறதுனால என்ன பண்ணு கேட்டா, அவங்க பின்னாடியே நானும் ஓடுறேன். அப்படியே அவங்களாடியே போய் பக்கத்துல பார்த்தா ஒரு பாறை மேல அவங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டாங்க. காட்டுராஜா வீரப்பனும் முனிமுட்டு முத்துமகன் வீரப்பனும் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பாறை மேல ஒரு குறிப்பிட்ட தூரம் போய் உட்காந்துட்டு தனிமையா உட்காந்துட்டு பேசுறாங்க. என்னப்பா இந்த மாதிரி பிரச்சனை இப்படிதான் போயிட்டு இருக்குது அது இதுன்னு சொல்லி பேசி இருந்துட்டு, அது மட்டும் இல்லாத அவங்களுடைய சொந்த நியாயமெல்லாம் பேசி இருந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நான் சும்மா பக்கத்துல போய் நான் வாயெல்லாம் பேசினேன், வீரப்பங்கிட்ட பேசினங்கிறதெல்லாம் போய் நான் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தேன், அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் நேரம் கொஞ்ச நேரம் ஆனோடனே அவங்க எல்லாம் பேசி முடிச்சுட்டு இந்த லெட்டர்ல எழுதி இந்த விஷயத்தெல்லாம் நேரா அங்கிருந்து வீரப்பங்கிட்ட அவர்கிட்ட சொல்லிட்டு நேரா அங்கிருந்து வராங்க. சரி, வீரப்பனார் வந்த உடனே என்ன சொல்றாரு, சரிம்மா அந்த பொண்ணை விசாரிக்கலாம் வாப்பா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனார் உடனே வர்றாரு. உடனே வந்த உடனே என்ன பண்றாரு, எங்க அக்காவை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. வாமாங்க அப்படிங்கிறாரு. உடனே எங்க அக்கா போய் நிக்கிறான். சொல்லு மாமா அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. ஏமா உன்னுடைய போய் உங்க வீட்டுல மாமா இப்ப கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு நீ வாழ மாட்டேன்னு வந்து நிக்கிறியே, இது எப்படிமா பரவாயில்லையா, நீ வாழலை அப்படின்னு சொல்ல போனா அந்த காலத்துல வந்து ஒரு கல்யாணம் பண்ணும் போது எங்க ஏரியாவில் எல்லாத்துக்குமே பரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பரியுங்கிறது 11.15 அப்படிங்குவாங்க. அது வந்து பரியம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலத்துல கொடியும் தாலியும் அந்த காலத்துல ஆயிரக்கணக்கான 5000 10,000 இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. பரியம் அப்படின்னு சொல்லி கொடுத்து அந்த கல்யாண செலவு இது யாரு வாழ மாட்டாங்களோ அவங்க வந்து இந்த செலவு வந்து ஒத்துக்கணும், நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க அக்காளுக்கு வந்து வீரப்பனார் வந்து அறிவுரை சொல்றாரு. பாருமா, நீ இந்த மாதிரி பொழைக்காம போயிட்டீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய அப்பா அம்மா தான் அந்த மாப்பிள்ளை வீட்டாருக்கு கல்யாண செலவு, அந்த பரிய பணம் இது எல்லாமே கொடுக்கணும், நீ ஏன் வாழ மாட்டேங்கிற, நீ போய் பொழைக்கணுமா அப்படின்னு சொல்லி வீரப்பனார் வந்து எங்க அக்காளுக்கு நிறைய விஷயத்த சொல்றாரு. உடனே எங்க அக்கா குறிப்பிட்ட நேரம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு, இல்லை மாமா நாங்கெல்லாம் வாழ முடியாது மாமா, என்னால் அங்கெல்லாம் போக முடியாது மாமா அப்படின்னு சொல்லி எங்க அக்கா அவங்ககிட்ட வீரப்பனார்கிட்ட சொல்றாரு. உடனே வீரப்பனார்கிட்ட சொன்ன உடனே ரொம்ப நேரம் சொல்றாரு. உடனே வீரப்பனார்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது வீரப்பனார் இல்லம்மா நீ பொழைச்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே எங்க அக்கா நம்மளால முடியாது மாமா, நீங்க பாரு மாமா, நீங்க வச்சிட்டு இருக்கிற துப்பாக்கியில வேணா என்னை சுட்டு கூட கொண்டுருங்க, நான் வந்து எல்லாம் போக மாட்டேன், அங்க போய் சாவறதோட நீங்களே சுட்டு கொண்டு போடுங்க அப்படின்னு சொல்லி உடனே எங்க அக்கா வந்து வீரப்பனார்கிட்ட வந்து சொல்றாங்க. எங்க அக்கா உடனே சொன்ன உடனே அடுத்த செகண்டு வீரப்பனார் வந்து அந்த பேசின வார்த்தையவே அப்படி நிறுத்திடுறாரு. இது என்னடா ரொம்ப இப்படி ஆகி போச்சே, இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்றாரு. அப்படி யோசனை பண்ணிட்டு சரி உடனே பார்த்துட்டு சரி வா வீரப்பா அப்படின்ட்டு கூப்பிட்டு அவரை வீரப்பனாருடைய பங்காளி முனியமுட்டு முத்து மகன் வீரப்பனை பார்த்து சரி வீரப்பா அவர் உங்க அப்பா அவரை கூப்பிட்டுன்னு சொல்லிட்டு எங்க அப்பாவெல்லாம் கூப்பிட்டு, சரி மாமா இந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்களா என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ டைம் ஏதாவது கிரக நிலைகள்லாம் சரியில்லாமல் இருக்கலாம், ஒரு மாசம் 2 மாசம் வீட்டுல வச்சிருந்து அதன் பிறகு இல்லைன்னா ஏதாவது கோயிலுக்கு தான் கூட்டி போயிட்டு நீ நேரா வந்து போனாங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைங்க மாமா அப்படின்னு சொல்லி எங்க அப்பா கிட்ட சொல்றாரு. சொல்லி நீங்க கூட்டிட்டு போங்க இந்த பொண்ணை அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. வீரப்பனாருடைய குரு அப்படின்னு சொல்றது யாரு? நம்முடைய சேவி கவுண்டர் அப்படின்னு சொல்லக்கூடியதான் வீரப்பனாருடைய குரு. அவரு பாத்தீங்கன்னா அங்கிருந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு வந்துட்டு இருக்கிறாரு. வந்துட்டு இருக்கும்போது பக்கத்துல வந்தோடனே பார்த்தோன்னே மாமா வணக்கம் வணக்கம் வா மாமா வா வா அப்படின்னு சொல்லி வீரப்பனார் வந்து சேவி கவுண்டரை பார்த்து கூப்பிடுறாரு. உடனே சேவி கவுண்டர் வீரப்பா வரேன் வரேன் வீரப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனார் வர்றாரு. வீரப்பனாரும் சேவி கவுண்டரும் ஒரு கட்டில் மேல உட்காந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் நல்லா நியாயம் பேசிட்டு இருக்கா, மாமா நல்லா இருக்கியா, என்ன பண்ற அப்படின்னு அவங்களுடைய நியாயங்கள்லாம் கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு அப்புறம் உடனே பார்த்தீங்கன்னா வீரப்பனார் நாங்கள் எங்கள் அக்காவெல்லாம் கூட்டிட்டு புறப்படும் போது உடனே சேவிக்கு ஒன்றும் அந்த டைமுக்கே கிளம்புறாரு. சரி வீரப்பா நான் கிளம்பிட்டா அப்படின்னு உடனே சேவிக்குன்று சொல்றாரு. அப்படி சேவிக்குன்று சொல்லும் போதெல்லாம் உடனே என்ன பண்றாரு, டே அவர் அவங்க வீரப்பனாருடைய ஒரு கூட்டாளி அவருடைய பணம் வச்சுட்டு பார்த்து கூப்பிட்டு, டே மாமனுக்கு ஒரு 500 ரூபா பணம் தான் வச்சு கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ட உடனே அந்த 500 ரூபாய் கொடுக்குறாங்க. அப்ப அவர் சேவிக்கொண்டு வந்து அந்த 500 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு நாங்க எல்லாமே ஆறு தாண்டி வந்துடுறேங்க. ஆனா ஆறு தாண்டி வீட்டுக்கு வந்த பின்னாடி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்காங்க. எங்க அக்கா வந்து தாய் மாமனிடம் வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, வீரப்பனாரிடமே சொல்லிட்டு வந்துட்டாங்க. இது என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் போது என்ன பண்றாங்க, வீரப்பனாருடைய பங்காளிய முனிமுட்டு முத்துமகன் Veerappan விட்டுட்டு அடுத்தது ஒரு 10-15 நாள் கழிச்சுட்டு வீரப்பனாருடைய வேற உறவினர்கள் தெரிஞ்சவங்க இவங்களை கூட்டிட்டு எங்க அப்பா என்ன பண்றாரு, நேரா திருப்பி வீரப்பனாரடி போறாரு. அவருடைய பங்காளி இன்னொருத்தர் இருந்தார், அவரு வந்து ஒரு வயசான ஒரு தாத்தா, அவரை கூட்டிட்டு நேரா போறாரு. போன உடனே அடுத்த கட்டத்துல போன உடனே அப்ப டைமிங்ல போய், அப்பெல்லாம் பெருசா எங்க அக்காவை யாரையுமே கூட்டிட்டு போல, அப்ப நான் போகவும் இல்லை. எங்க அப்பாவை போயிட்டு வீரப்பனார் பாக்குறாரு. அவரை பெரியவர் எல்லாம் போறாங்க. போன உடனே பார்த்து Veerappan பேசுறாங்க, என்னடா வீரப்பா பண்றது, இந்த பிள்ளை வேற போய் பொழைக்க மாட்டுது, நம்ம என்னடா தான் பண்ணலாம் வீரப்பா அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் வந்து அவங்க பங்காளிகள்லாம் சொந்த பந்தங்கிறதுனால அவர் வாடா போடான்னு பேசிக்கிறாரு. பேசணும்னு அவர் என்ன சொல்றாரு வீரப்பனாரு, மாமா அப்பா இது வந்துப்பா என்னன்னு கேட்டேன் சித்தப்பா, இது வந்து ஒரு பிள்ளை பொழைக்கல அப்படின்னா வந்து பொழைக்கணும் போது அந்த கல்யாண தொகை அவங்க பரிய பணம் இதெல்லாம் நாம தான் கொடுத்தாகணும், அது எப்படி அங்க பொழைக்கல, எந்த வகையில நியாயம், இதெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி வீரப்பனார் வந்து அந்த இடத்துல அவர்கிட்ட சொல்றாரு. இதுக்கு என்ன ஏன் அப்படின்னு சொல்றான்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனார் ஒரு சிறந்த மனிதரா விளங்கினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனாருடைய பிறந்தவங்க வந்து 3 பேர் அண்ணன் தம்பி இருக்காங்க, மாதையன், வீரப்பனார், அர்ஜுனன். சொல்லக்கூடிய வீரப்பனாருடைய அண்ணன் வந்து அவர் வந்து ஒரு சுமாரான ஒரு கேரக்டர், அவர் வந்து ஒரு நியாயமற்றவர், அவர் ஒரு நியாயமா பேச மாட்டார், தண்ணி கிண்ணி அடிச்சுட்டு அவர் சுமாரா தான் இருப்பாரு அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா, அர்ஜுனன் அப்படின்னு சொல்லக்கூடிய வீரப்பனாருடைய தம்பி வந்து அவருங்கிறது வந்து வீரப்பனுடைய அவரோட கொஞ்சம் ஏதாவது ஒரு நியாயமா கொஞ்சம் பார்ப்பாரு அப்படின்றாங்க. ஆனா வீரப்பனார்கிட்ட ஒரு கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன பொண்ணு, ஒரு சின்ன புள்ள, ஒரு சின்ன பையன் போய் ஒரு வீரப்பனார்கிட்ட சின்ன அந்த காலங்கள்ல அவரு வாழ்ந்த காலங்கள்லயே கூட போய், ஐயா அந்த மாதிரி எனக்கு பிரச்சனை, இப்படி காட்டை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு போய் வீரப்பனார்கிட்ட நியாயம் சொன்னா அப்ப என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, அப்ப படைகளா இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, அவங்க 10-50 பேர் நிறைய இருப்பாங்க, இவங்க ஒரு 2 ஒரு பேர் தான் இருப்பாங்க. ஆனா இவங்ககிட்ட நியாயம் இருக்கும், அவங்ககிட்ட அநியாயம் தான் இருக்கும். அப்படி போய் நியாயம் பேசுற இடத்துல கூட அந்த 50 பேர் பக்கம் வீரப்பனார் சேர மாட்டாராம். யாரு பக்கம் நியாயம் இருக்குதோ அந்த ஒரே ஆள் இருக்காங்களோ அந்த பக்கமே பேசிட்டுட்டே, நீங்க 100 பேர் இருந்தா எனக்கு என்னடா சாமான், இந்த பொண்ணு ஒரே ஆள் இருந்தா போதும்டா, நீ கிளம்புங்கடா பாத்துக்கலாம் போடா அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் வீரப்பனார். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் அந்த இடத்துல எங்க அக்காவுக்கு வந்து பேசுறாரு. என்ன பேசுறாரு, இல்லப்பா இது வந்து பொண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் இப்ப வாழ மாட்டேன்னு சொன்னா அவங்க வந்து பணத்தை கொடுத்துடணும், கல்யாண செலவு எவ்வளவு இருக்குது, பரிய பணம் இதெல்லாம் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வீரப்பனார்கிட்ட வந்து வீரப்பனார் வந்து அவருடைய சித்தப்பா சொந்தக்காரனுடைய உறவினர்கிட்ட வந்து சொல்றாரு. அப்படி சொல்லும் போது பேசி இருந்துட்டு கடைசியில சரி என்ன பண்றது, ஏதோ ஒரு முடிவு பண்ணிக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வீரப்பனார் வந்து அப்போ ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. எந்த மாதிரி லெட்டர் கொடுக்குறாருன்னு கேட்டீங்கன்னா, பாருப்பா உங்க நம்மளுடைய ஜாதி ஆசாரப்படி என்ன நம்ம முறைப்படி நம்ம செய்யணுமோ அதை செஞ்சுக்கணும் அப்படின்னு. இப்ப நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா டைவர்ஸ் அப்படிங்கிறாங்க, விவாகரத்து அப்படிங்கிறாங்க. இப்ப சொல்லக்கூடியவங்க எல்லாமே இந்த மாதிரி டைவர்ஸ் விவாகரத்துன்னு. ஆனா கிராமப்புறங்கள்ல வந்து சொல்றது வந்து துரும்பு வாங்குறது அப்படின்னு. குறிப்பா எங்க ஏரியாவில வந்து அதிகபட்சமா பேசக்கூடிய அந்த வார்த்தையே அதுதான், துரும்பு வாங்குறது. அந்த விவாகரத்து அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு வந்து துரும்பு வாங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. 10 பேர் சேர்ந்து அந்த பொண்ணு பொழைக்கல அப்படின்னா இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து சேர்ந்து அந்த கட்டண தாலியை வந்து அங்கேயே கழட்டி அவங்க கையில கொடுத்துட்டு அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு தேவையான அந்த பத்தி பரியும் கொடுத்தது, அவங்களுக்கு கல்யாண தொகை இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து அவங்க வந்து நியாயம் பேசி முடிச்சுக்கணும். ஆனா இதை வந்து வீரப்பனார் வந்து எழுதி கொடுத்துறாரு. என்னன்னு பாருப்பா, அவங்களுடைய நம்ம ஜாதி ஆசாரப்படி நம்ம என்ன முறைப்படி செய்யணுமோ அதை செஞ்சுக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் லெட்டர் கொடுத்துறாரு. அதை அந்த பிரச்சனையை அதோட அதை முடிச்சிடறாங்க. ஆனா அந்த காலகட்டங்கள்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அந்த லெட்டர் கொடுத்தாங்க இல்லையா, இப்ப எங்க அக்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த லெட்டர் கொடுக்குறாங்க. ஆனா அந்த லெட்டர் கொடுத்தது வீரப்பனாருக்கே தெரியாம வீரப்பனாருடைய கூட்டாளி ஒருத்தன் தான் அந்த லெட்டர் எங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வீரப்பனார் வந்து 3 நாளையில சந்திக்கணும்னா வீரப்பனாருடைய துப்பாக்கி தான் உங்களை வந்து சந்திக்கும் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரை கொடுத்துறாங்க. இந்த தகவல் வந்து வீரப்பனாருக்கு வந்து அதுக்கு பிறகுதான் அங்க இருக்கும்போது கிடைக்குது. அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனாருடைய அங்க இருக்கும்போது ஒரு சிலர்லாம் அங்க இருந்திருக்காங்க. அப்ப வந்து இங்கெல்லாம் யார் அவங்கெல்லாம் புதுசா, நாங்களாம் எப்பயுமே வீரப்பனாருடைய இந்த மாதிரி பிரச்சனைக்கும் நாங்க போற ஆளுங்களே கிடையாது. நாங்க சும்மா கூட போய் தேவையில்லாத கூட போறதில்ல. அந்த மாதிரி பிரச்சனை ஐயோ சாமி நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எங்களுடைய முன்னோர்கள்லாம் அப்படிதான் வாழ்ந்தவங்களே. சொல்லப்போனா ஏதாவது பிரச்சனை இந்த மாதிரி தேவையில்லாத வேலை அப்படின்னாவே அவங்களாம் பயந்து நிற்கிறவங்க. ஏன்னா ஒரு படிப்பறிவு இல்லாம ஒரு கிராமப்புறங்கள்ல வாழ்ந்து இந்த மாதிரி காவல்துறை இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இந்த மாதிரி துப்பாக்கி சண்டைனாவே பயந்துக்குவாங்க. இதையும் தாண்டி இந்த மாதிரி இடத்துல நிற்கும் போது அப்ப பாக்குறாங்க, என்னப்பா இவங்கெல்லாம் வந்து இங்க நிக்கிறாங்களே அப்படிங்கிறதுனால அப்ப விசாரிக்கும் போது வீரப்பனாருடைய கூட்டாளி ஒருத்தன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படிங்கிற தகவல் தெரியுது. இந்த தகவல் தெரிஞ்ச பின்னாடி அந்த கொடுத்தால பட்டி அடிச்சிடுறாங்க. எப்படி அடிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீ வந்து என்னுடைய அனுமதி இல்லாம நீ எப்ப அந்த மாதிரி எல்லாம் நீ லெட்டர் எழுதி கொடுக்கலாமா, நான் என்ன கேட்டுல நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வீரப்பனாருடைய அந்த கூட்டாளி வந்து பட்டையை அடி கொடுத்துட்றாங்க. அது அதோட முடிஞ்சது. வீரப்பனாருக்கு வந்து அப்பதான் திருமணம் ரெடி ஆயிட்டு இருக்குது. இப்ப நான் சொல்ல போனா ஃபர்ஸ்ட் டைம் நான் போனப்ப நான் வீரப்பனாருடைய மனைவியை நான் பார்க்கல. ரெண்டாவது டைம் எங்க அப்பா போனப்ப பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு கேட்டா, வீரப்பனாருடைய மனைவி இப்ப இருக்கக்கூடிய அவங்களுடைய முத்துலட்சுமி சொல்லக்கூடிய அந்த அம்மையார், அது மட்டும் இல்ல வீரப்பனாருடைய அண்ணன் மகள் மாதியன் மகளும் வீரப்பனாருடைய மனைவி முத்துலட்சுமியும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கும் போது வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனார் வந்து வீரப்பனார் வச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த துப்பாக்கி வந்து அவரு கையில இருக்கிற துப்பாக்கி அவரு வச்சிட்டு இருக்காரு. எப்போ அவர்கிட்ட துப்பாக்கி இருக்கும் இல்லையா, அந்த துப்பாக்கி வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துல வந்து ஒரு மரத்துல வந்து ஒரு பச்சை இலையை வட்டமா மரத்துல ஒட்டி அந்த பச்சை இலையை குறி வச்சு துப்பாக்கி கையில இவங்க ரெண்டு பேருக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனாருடைய தங்கை மாரியம்மா அப்படின்னு சொல்றவங்க வந்து துப்பாக்கி மான் வேட்டையெல்லாம் அந்த காலத்துல மானியே இடக்கூடிய ஒரு பெண்மணி அப்படிங்கிறாங்க. வீரப்பனாருடைய தங்கை வந்து சாதாரணமான பெண்மணி அல்ல. துப்பாக்கி கொடுத்தா ஒரு மானு அந்த காலத்துல இட்டு எடுக்கக்கூடிய ஒரு பவர் உள்ள வல்லமை படைத்தவங்க தான் அந்த மாரியம்மா. இந்த மாதிரி இருக்கக்கூடிய வீரப்பனாருடைய தங்கை அக்கா இந்த மாதிரி உள்ளவங்க. அதே மாதிரிதான் வீரப்பனாருடைய அண்ணன் மகள் வந்து பாத்தீங்கன்னா மாதையனுடைய மகள் வந்து அப்ப அந்த இடத்துல வந்து அவர்கிட்ட துப்பாக்கி மாதையனுடைய மகள்கிட்டையும் வீரப்பனாருடைய வருங்கால மனைவி முத்துலட்சுமி அவங்ககிட்ட என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மரத்துல வந்து ஒரு பச்சை இலையை அப்படி வட்டமா ஒட்டி அந்த பச்சையில இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துல இருந்து துப்பாக்கியில எல்லாம் தோட்டெல்லாம் போட்டு லோட் பண்ணி முத்துலட்சுமி கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்து பாரு இந்த கரெக்டா அந்த மாதிரி இலை மாதிரியே வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலையை குறிப்பாத்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, வச்சு குறிப்பாத்துட்டு அமான்னு சொல்றாங்க. சுட்டோன்னே முத்துலட்சுமி அவங்க என்ன பண்றாங்க, ஓரளவுக்கு பக்கமா அந்த இலைக்கு பக்கத்துலயே கரெக்டா அவங்க இட்டுறாங்க. இதுக்கு அடுத்தபடி என்ன பண்றாருன்னு கேட்டா, வீரப்பனாருடைய அண்ணன் மகள் மாதையனுடைய மகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அதே மாதிரி துப்பாக்கி கொடுத்து அந்த இடத்துல இருந்து நீ இடுமா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி இட்டுறாங்க. இப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் விசாரிக்கிறாங்க. என்ன விசாரிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க நிறைய வீரப்பனார்கிட்ட ஒரு ஆள் நாங்க மட்டும் நியாயம் பேச போல, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வீரப்பனாரை வந்து இந்த மாதிரி கடிதம் லெட்டர் போனா கட்டாயம் போய் பார்த்தாகணும். இந்த மாதிரி அண்ணன் தம்பி பிரச்சனை, இப்ப சொல்ல போனா நீதிமன்றத்துக்கு போனா அங்க அடுத்த வாய்துவா அந்தாண்ட வாய்தாவான்னு சொல்லுவாங்க. கட்ட பஞ்சாயத்துல பேசினா இந்த பக்கம் ஒரு 10 பேர் அந்த பக்கம் ஒரு 10 பேர் வந்து சப்போர்ட் பண்ணி அதை ஒரு மேட்டர் முடிப்பாங்க. ஆனா வீரப்பனார்கிட்ட போனா அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. டேய் உன்னால முடியுமா முடிய தப்புன்னு தெரிஞ்சு போட்டு மோரியா போக முடியாது, நீ என்னதான் சொல்ற முடிவா, இப்படி ரெண்டே வார்த்தை பேசினா ஐயா நான் ஒத்துக்கிறேன் ஐயா. இந்த மாதிரி சொல்ல போனா ஆயிரக்கணக்கான பிரச்சனையை வந்து வீரப்பனார் வந்து அந்த முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுக்கிறார். அந்த மாதிரி டைம்ல பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் கேட்கறாங்க. என்னன்னு கேட்கறாங்க, இது யாரு அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் சொல்றாங்க, இது வந்து வீரப்பனாருடைய வருங்கால மனைவி, இவங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படின்னு சொன்னாங்க அங்க இருக்கக்கூடிய. அதே மாதிரி இது யாரு அப்படின்னு கேட்கும்போது வீரப்பனாருடைய மாதையனுடைய அண்ணன் மகள், இவங்க எல்லாமே தான் இங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே இது சந்திச்ச உண்மையான ஒரு அனுபவமான ஒரு விஷயத்தை தான் அவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்ப இதை என்ன நினைக்கலாம்னு கேட்டீங்கன்னா, இப்ப இதுல ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் தெளிவா சொல்லணும். இப்ப நம்ம வீடியோ பார்க்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே இன்னமும் ஒரு டவுட்டான நிலையில தான் இருக்கீங்க. பாரு, அந்த வீடியோவை நீ காப்பி அடிச்சிட்ட, இந்த வீடியோவை நீ பார்த்துட்ட, நான் அங்க வரத, இது நான் வந்து யார் வீடியோ பார்க்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. நான் இதே ஊர்ல பிறந்து வளர்ந்து இதே ஊர்ல இருந்து இங்க நடந்த ஒவ்வொரு அசைவுகளும் என்னென்ன நடந்துச்சு, இங்க என்ன பிரச்சனையாச்சு அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு தெரியும். சின்ன வயசுல இருந்து நாங்க இன்னைக்கு எங்களுக்கு வயசு 40 வயசு வரணும்னு தாண்டி இருக்கோம்னா 40 வயசு வரைக்கும் என்னென்ன நடந்தது அப்படிங்கிற வரைக்கும் எங்களுக்கு எல்லாமே தெரியும். இதனால வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி வெளியூர்ல இருந்து இப்ப சென்னையில இருந்து வரணும், இப்படி ஒரு சேலம் கட்டி வரணும், வெளியில இருந்து வரணும் அப்படிங்கிறவங்க தான் வந்து அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க தெரியலன்னா என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். எனக்கு அப்படி கிடையாது. எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க தான். வீரப்பனாருடைய பல ஆண்டுகள் வந்து பயணம் செஞ்சவங்களும் எனக்கு தெரியும். வீரப்பனாருடைய ஜெயில பல ஆண்டுகள் வந்து ஜெயிலிருந்து இருந்து தண்டனை பெற்று வந்தவங்களும் தெரியும். அந்த காலங்கள்ல வந்து என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கறத வந்து கண்கூட நாங்க பார்த்ததும் தெரியும். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து கண்கூடா உண்மையான விஷயத்தை மட்டும்தான் உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இதை வந்து வந்து பொய்யான ஒரு தகவலோ அல்ல ரெண்டாவது விஷயம் வந்து அடுத்த வீடியோவை பார்த்து அந்த வீடியோவை பார்த்து இந்த வீடியோவை பார்த்து காப்பி அடிக்கணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது. இங்க பார்க்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், கட்டாயம் நான் எந்த வீடியோவும் நான் பார்க்க போறதில்ல. அதே மாதிரி எந்த வீடியோவும் நான் பார்த்து போட போறதில்லை.
எனக்கு கிடைக்கக்கூடிய தகவலை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இது வரைக்கும் வந்து சிறப்பான உங்களுக்கு தகவலை நிறைய வழங்கிட்டு இருக்கேன். மீண்டும் இன்னும் நிறைய விஷயம், ஏராளமான விஷயம் நம்மகிட்ட இருக்குது. டைமிங் இல்லாததுனால அங்கேயும் போயிட்டு இருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மேட்டூர் அய்யப்பன். நன்றி, வணக்கம்.